கிருஷ்ணர் ஹஸ்தினாபுரம் செல்ல திட்டமிட்டார்.
வனவாசம் முடித்த பாண்டவர்களிடம், உங்கள் இருவரின் நலனுக்காகவும் நான் ஹஸ்தினாபுரத்தின் அரசவைக்குச் செல்வேன். அது எப்படி முடியும் என்று எனக்கு தெரிந்தாலும் உங்கள் இருவரின் திருப்திக்காக நான் அமைதிக்காக பேசுவேன் என்று கிருஷ்ணர் யுதிஷ்டிரருக்கும் அர்ஜுனனுக்கும் சொன்னார். கிருஷ்ணர் தனது காலை சடங்குகளை செய்யும் போது சூரியன் புற்களை தழுவிய பனித்துளிகளை லேசாக உறிஞ்சிக் கொண்டிருந்தார். சத்யகி, தயவு செய்து என் தேரை ஹஸ்தினாபுரத்திற்கான பயணத்திற்கு தயார் செய். என் ஆயுதங்கள் மற்றும் சங்கு அனைத்தையும் எடுத்துக்கொள். நான் அமைதியை விரும்பினாலும் துரியோதனனிடமிருந்தும் மாமா சகுனியிடமிருந்தும் அதை எதிர்பார்ப்பது கடினம் என்று கிருஷ்ணர் சத்யகியிடம் கூறினார். பின்னர் கிருஷ்ணர் திரௌபதியின் அறைகளுக்கு சென்றார். திரௌபதி, நான் ஹஸ்தினாபுரத்திற்கு போகிறேன், அமைதியை விரும்பி என்றார் கிருஷ்ணர். ஓ மாதவா, கிருஷ்ணா, இந்த பூமியின் பெண்மை மதிக்கப்படுவதற்கும் மரியாதையுடன் நடத்தப்படுவதற்கும் தகுதியற்றதா? நீங்கள் அமைதியை விரும்பினால் இந்த உலகமும் துரியோதனனும் பெண்களை எப்படி மதிக்க வேண்டும் என்று எப்படி அறிந்து கொள்வார்கள்? உங்கள் புன்னகையும் பேச்சும் இயற்கை அன்னையின் மனதை கூட மாற்றும் என்பதை நான் அறிவேன். துரியோதனன் உங்களுக்கு ஒன்றுமில்லை. அவன் மனம் மாறி அமைதி பேச்சுவார்த்தைக்கு தயாராகிவிட்டால் நாங்கள் கொண்ட சபதம் என்னாவது என்று திரௌபதி துயரத்துடன் பேசினாள். கிருஷ்ணர் சிரித்தார். திரௌபதி, கவலைப்படாதே, போர் தவிர்க்க முடியாதது. இந்த விஷயத்தில் உங்கள் கணவர்களை விட துரியோதனன் மற்றும் மாமா சகுனியை பற்றி எனக்கு நன்கு தெரியும். நம்பிக்கை கொள் என்றார். இதற்கிடையில் சத்யகியின் கட்டளைப்படி அவரது பிரதிநிதிகள் கிருஷ்ணரின் தேரை விரைவாக தயார் செய்தனர். அந்த தேர் மணம் நிறைந்த மலர்களாலும் விலைமதிப்பற்ற ரத்தினங்களாலும் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. தங்கக் கொடி கம்பம் அலங்கரிக்கப்பட்டு பறவைகளின் ராஜாவான கருடனின் கொடியை தாங்கியிருந்தது. ஒளி மற்றும் காற்றை விட வேகமாக செல்லும் கிருஷ்ணரின் 4 பிரபலமான குதிரைகளான சைவ்யா, சுக்ரீவா, மேகபுஷா மற்றும் வாலாஹகா ஆகியவை தேரில் இணைக்கப்பட்டிருந்தன. குதிரைகள் தங்க ஆபரணங்களால் மூடப்பட்டிருந்தன. ரத்தினங்கள் மற்றும் முத்துக்களால் பதிக்கப்பட்டிருந்தன. அந்த தெய்வீக தேர் கிருஷ்ணருடன் தெய்வீகமாகவும் அற்புதமாகவும் தோன்றியது. கிருஷ்ணர் பாண்டவர்களிடம் விடைபெற்று ஹஸ்தினாபுரத்திற்கு புறப்பட்டார். உபப்ளவ்ய நகர மக்கள் சிறப்புமிக்க கிருஷ்ணரை பார்க்க வீதிகளுக்கு வந்தனர். அவரது குதிரைகள் ஒளியை விட வேகமாகச் சென்றாலும் கிருஷ்ணர் அமர்ந்திருந்த தேரில் குளிர்ந்த காற்று வீசியது. தேர் செல்லும் வழியெங்கும் தாமரை மழை பெய்தது. தாமரை பூ முட்களையும் சாலையில் இருந்த முட்கள் நிறைந்த மற்றும் மென்மையான புற்களையும் கூட மூடியது. மக்கள் சாலையின் மூலைகளில் கூடி கிருஷ்ணரை தங்கள் இடத்திற்கு வரவேற்றனர். அவர்கள் அவரை வணங்கி தயிர், தாமரை, பழங்கள், தேன் மற்றும் இனிப்புகளால் கௌரவித்தனர். தூய பக்தியை ஏற்றுக்கொண்ட கிருஷ்ணர் ஹஸ்தினாபுரத்திற்கு தொடர்ந்தார். தாமரையின் நறுமணம் முழு பகுதியையும் நிரப்பியது. கிருஷ்ணரின் வருகையை குறிக்க காற்று அதை அருகிலுள்ள கிராமங்களுக்கு மகிழ்ச்சியுடன் கொண்டு சென்றது.
இதற்கிடையில் அழகிய ஹஸ்தினாபுரம் நகரத்தை இருள் சூழ்ந்தது. மேகங்கள் இடைவிடாமல் கொட்டின. கிணறுகள், எரிகள் மற்றும் குளங்கள் சில மணி நேரங்களுக்குள் நிரம்பி வழிந்தன. காற்று நகரத்தின் தூசிகளை எடுத்துச் சென்று தெருக்கள் முழுவதும் பரவியது. வீடுகளுக்குள் கூட பரவியது. தனது நகரத்தில் ஏற்பட்ட திடீர் காலநிலை மாற்றத்தைக் கண்ட மன்னர் திருதராஷ்டிரன் உதவியற்றவராக இருந்தார். ஓ விதுரா, இன்று வானமும் காற்றும் ஏன் நம்மிடம் இவ்வளவு கடுமையாக நடந்து கொள்கின்றன? இது என்ன அறிகுறி? ஒரு கெட்ட சகுனம் போல இருக்கிறது என்று குழப்பமடைந்த மன்னர் தனது மந்திரி விதுரரிடம் கேட்டார். உண்மையில் இது ஒரு கெட்ட சகுனத்தின் அறிகுறியாகவும் ராஜா. நாம் செய்த ஒழுக்கக்கேடுகளை பற்றி நமக்கு குறிக்கிறது. கிருஷ்ணர் ஹஸ்தினாபுரத்திற்கு புறப்பட்டு விட்டார் என்று உளவாளிகள் தெரிவித்தனர். மழையும் காற்றும் அவரை வரவேற்க ஹஸ்தினாபுரத்தின் ஒழுக்கக்கேடுகளை கழுவுவது போல் இருக்கிறது. அவர் இங்கே வருவார், நம் தரப்பிலிருந்து அமைதியை எதிர்பார்த்து. ஒருவேளை நீங்கள் துரியோதனன் மற்றும் சகுனியின் பேச்சை கேட்டு அவர்களுக்கு ஆதரவாகச் சென்றால் சமாதான பேச்சுக்கள் தோல்வியடைந்து போரில் முடிவடையும். நிச்சயமாக துரியோதனனால் ஒருபோதும் வெல்ல முடியாது. கிருஷ்ணர் பாண்டவர்களின் பக்கம் இருக்கிறார். கெட்ட சகுனம் என்பது உங்கள் வம்சம் மற்றும் மகன்களின் அழிவின் அறிகுறியாகும். அன்புள்ள சகோதரரே, இப்போது முடிவு உங்கள் கைகளில் உள்ளது என்று விதுரர் கவலையுடன் கூறினார். கிருஷ்ணர் ஹஸ்தினாபுரத்தை நெருங்க நெருங்க காற்றும் மழையும் நின்று அன்றைய தினம் ஓய்ந்தது. அந்தி வேளை நெருங்க கிருஷ்ணர் விருகாஸ்தலா நகரத்தை அடைந்தார். தார்கா, குதிரைகளை விடுவி, அவை ஓய்வெடுக்கட்டும், இரவு இங்கேயே தங்குவோம் என்று சொல்லிவிட்டு அவர் தேரிலிருந்து இறங்கி மாலை சடங்குகளுக்கும் பிரார்த்தனைகளுக்கும் தன்னை தயார்படுத்திக் கொண்டார். தாருகாவும் ஊழியர்களும் தங்குவதற்கு ஒரு தற்காலிக தங்குமிடத்தை தயாரித்து இரவு உணவிற்கு சுவையான உணவு மற்றும் பானங்களை தயாரித்தனர். விருகாஸ்தல மக்களும் பிராமணர்களும் கிருஷ்ணரின் தங்குதலை அறிந்து அவரை கௌரவித்தனர். ஊழியர்கள் விருந்தினர்களை கௌரவித்து சுவையான இனிப்புகள் மற்றும் உணவுகளை வழங்கினர். துறவிகள் மற்றும் பிராமணர்களுடன் தனது நேரத்தை செலவிட்ட பிறகு கிருஷ்ணர் இரவு உணவை உண்டுவிட்டு அன்றைய தினத்திற்காக ஓய்வெடுத்தார். ஹஸ்தினாபுரத்தில் கிருஷ்ணரின் வருகை காட்டுத்தீ போல பரவியது. கிருஷ்ணரை வரவேற்க மக்கள் தங்கள் வீடுகளையும் தெருக்களையும் சுத்தம் செய்தனர். ஹஸ்தினாபூர் அரண்மனை அமைதியற்றதாக இருந்தது. அரண்மனையை மலர்கள், முத்துக்கள் மற்றும் விலைமதிப்பற்ற ரத்தினங்களால் அலங்கரிக்க அலங்காரக்காரர்கள் அழைக்கப்பட்டனர். சுவையான இனிப்புகள், பானங்கள் மற்றும் உணவுகளை தயாரிக்க சிறந்த சமையல்காரர்கள் அழைக்கப்பட்டனர். அரண்மனையின் வேலைக்காரர்களும் பணிப்பெண்களும் தரைகளையும் தோட்டங்களையும் சுத்தம் செய்தனர். மன்னர் திருதராஷ்டிரன் தன்னை அமைதிப்படுத்த முயன்று தோல்வியடைந்தார். அரண்மனை நீதிமன்றத்தில் அவர் ஆலோசனை நடத்தினார். விதுரன் தன் இருக்கையிலிருந்து எழுந்து, ஓ குருவின் பேரன்புகளே, பாண்டவர்களின் சார்பாக வலிமை மிக்க கிருஷ்ணர் ஹஸ்தினாபூருக்கு வருகை தருகிறார். அவர் கௌரவிக்கப்பட தகுதியானவர். அவரை கம்பீரமாக வரவேற்க ஏற்பாடுகளை செய்யுங்கள். குடிமக்கள் வெயிலை பொருட்படுத்தாமல் அவருக்காக காத்திருப்பார்கள்.
அவர்களுக்காக குபோலாக்கள் மற்றும் கோபுரங்களை அமைக்கவும். மேலும் கிருஷ்ணரும் அவரது மக்களும் சுட்டெரிக்கும் வெயிலிலிருந்தும் வெப்பத்திலிருந்தும் விலகியிருக்க நகர வாயில்களிலிருந்து அரண்மனை வரை சாலையில் ஒரு நிழல் கூடாரங்கள் அமைக்கவும். சாலைகள் தூசி இல்லாமல் இருக்க சீரான இடைவெளியில் தெருக்களுக்கு தண்ணீர் ஊற்றவும். நகரத்தின் இளவரசனான துரியோதனனான அவரை திருப்திப்படுத்த இந்த நடவடிக்கைகள் அனைத்தையும் கவனித்துக் கொள்வதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். கிருஷ்ணரின் தங்குதலுக்கான ஏற்பாடுகள் குறித்து பிதாமகரிடம் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று விதுரர் சபையோரிடம் கூறினார். அவர் ஒரு மாடு மேய்ப்பவர். நீங்கள் அனைவரும் அவரை வரவேற்று கடவுளைப் போல நடத்துகிறீர்கள். கிருஷ்ணர் என் கனவுகளை உடைக்க ஹஸ்தினாபுரத்திற்கு வருகிறார். நீங்கள் அனைவரும் அவரை முழு மனதுடன் வரவேற்க விரும்புகிறீர்கள் என்று துரியோதனன் தனக்குள் நினைத்து கொண்டு விதுரரை பார்த்து தலையசைத்து ஏற்றுக்கொண்டான். தனது சிம்மாசனத்தில் அமைதியின்றி அமர்ந்திருந்த மன்னர் திருதராஷ்டிரன், கிருஷ்ணர் இங்கே வருவார், நானே அவரை வரவேற்பேன். இந்த உலகின் எந்த மன்னரிடமிருந்தும் கிருஷ்ணருக்கு இது போன்ற மரியாதை ஒருபோதும் கிடைக்காது, ஒருபோதும் பெறப்போவதில்லை. வாயில்களிலிருந்து நாம் அவரை வரவேற்க வேண்டும். என் மகன்கள் மற்றும் பேர குழந்தைகள் அனைவரும் வாயில்களுக்கு சென்று கிருஷ்ணரை வரவேற்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அவர்கள் பட்டு ஆடைகள் மற்றும் விலைமதிப்பற்ற ரத்தினங்கள் பதித்த ஆபரணங்களை அணிய வேண்டும். அவர்கள் சவாரி செய்யும் குதிரைகளும் தங்கம் மற்றும் விலைமதிப்பற்ற ரத்தினங்கள் பதித்த ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட வேண்டும். ஆயிரக்கணக்கான அழகான இளம் நடனப் பெண்கள் அவர்களை வழிநடத்தட்டும். அவரை வரவேற்க வாயில்களுக்கு முன்னால் காத்திருக்கச் செய்யுங்கள். அவர்களும் பட்டு ஆடைகள் மற்றும் தங்க ஆபரணங்களை அணிய வேண்டும். துரியோதனா, நீ மட்டும் அரண்மனையில் இரு. ஏனென்றால் ஒரு இளவரசனாக அவர் அரண்மனைக்குள் நுழையும் போது நீங்கள் அவரை வரவேற்க வேண்டும். மேலும் அவர் தங்கியிருக்கும் போது அரண்மனையில் வழக்கமான விருந்தினர் மாளிகையில் தங்கும்படி நாம் அவரை கேட்க முடியாது. துச்சாதனா, உங்கள் மாளிகை விசாலமானது, அற்புதமான காட்சியுடன் ஒரு மாடி தோட்டம் உள்ளது. கிருஷ்ணரின் தங்குதலுக்காக உங்கள் மாளிகையை தயார் செய்யுங்கள். மெத்தைகள் மற்றும் பிற பொருட்களை மாற்றவும். உங்கள் வீட்டை உடனடியாக சுத்தம் செய்து அலங்கரிக்க வேண்டும். அறைகளை புதிய தளபாடங்கள் மற்றும் இருக்கைகள் நிரப்பவும். அவை சந்தன மரத்தாலும் தங்கத்தாலும் செய்யப்பட்டிருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். துச்சாதனா, படுக்கை மற்றும் தலையணைகள் இறகுகளை விட மென்மையாக இருக்க வேண்டும். நாற்காலிகள் கூட தங்கத்தால் செய்யப்பட்டு ரத்தினங்களால் பதிக்கப்பட வேண்டும். அவர் பயன்படுத்தும் பாத்திரங்கள் தங்கத்தால் செய்யப்பட்டிருக்க வேண்டும். புல்வெளி தரை மற்றும் சுவர்கள் களங்கமற்றதாக இருக்க வேண்டும் என்றார். துச்சாதனனும் துரியோதனனும் தங்கள் தந்தையின் நிலையை கேலி செய்யும் பார்வைகளை பகிர்ந்து கொண்டனர். மன்னரின் கட்டளையை பெற்றவுடன் துச்சாதனன் அனுமதி பெற்று கிருஷ்ணரின் தங்குதலுக்காக தனது அரண்மனையை தயார் செய்ய சபையிலிருந்து வெளியேறினார். ஒரு ராஜாவாக நான் அவரை வரவேற்று கௌரவிக்க வேண்டும் இல்லையா? எது அவரை ஈர்க்கும் என்று மன்னர் திருதராஷ்டிரன் ஒரு கணம் யோசித்து, தங்க ஆபரணங்கள், விலையுயர்ந்த ரத்தினங்கள் மற்றும் அரிய முத்துக்களால் நிரப்பப்பட்ட 16 வண்டிகளை அவருக்கு பரிசளிப்பேன். வண்டிகளும் தங்கத்தால் செய்யப்பட்டிருக்கும். ஒவ்வொரு வண்டியையும் 4 ஆரோக்கியமான வாகலிக இன குதிரைகள் இழுக்க வேண்டும். அவை அனைத்தும் ஒரே நிறம், அளவு மற்றும் எடை கொண்டவையாக இருக்க வேண்டும். நான் அவருக்கு 8 பிரம்மாண்டமான யானைகளை கொடுப்பேன். ஒவ்வொன்றும் மிகப்பெரிய மற்றும் வெண்மையான தந்தங்களை கொண்டவை. மேலும் இமயமலையின் ஆடுகளின் கம்பளியால் செய்யப்பட்ட 18,000 கம்பளி போர்வைகள் மற்றும் வடக்கு ராஜ்யங்களில் இருந்து வந்த 1000 மான் தோள்கள் அவற்றையும். பிறகு என் புதிய தேர் தங்கத்தால் செய்யப்பட்ட ஒன்று, தங்கத்தால் செய்யப்பட்ட இருக்கைகள் கூட இரத்தினங்களால் அலங்கரிக்கப்பட்டு கோவேறு கழுதைகளால் வரையப்பட்டவை கூட. மற்றும் விதுரா, வணிகர்களிடமிருந்து நாம் பெற்ற அந்த விலைமதிப்பற்ற ரத்தினத்தை பெறுங்கள். பகலிலும் நீல நிறத்தில் பிரகாசிக்கும் கல். இது மிகவும் நேர்த்தியானது. அதை ஒரு பார்வை பார்த்தால் இதயம் இசையமைக்கும். கிருஷ்ணர் மட்டுமே அத்தகைய நேர்த்தியான ரத்தினத்தை வைத்திருக்க தகுதியானவர். இவை அனைத்தையும் கிருஷ்ணருக்கு கொடுப்பேன் என்று விதுரரிடம் மன்னர் கூறினார். ராஜாவின் வார்த்தைகளை கேட்டு விதுரன், ஓ ராஜா, கிருஷ்ணரை வரவேற்று கம்பீரமாக நடத்துவதன் உங்கள் நோக்கம் அனைவருக்கும் தெரியும். உங்கள் செயல்கள் உங்கள் நோக்கத்தை வரையறுக்கின்றன. நீங்கள் என்ன செய்ய முயற்சிக்கிறீர்கள் என்பது கிருஷ்ணரை ஈர்க்காது. கிருஷ்ணரை செல்வத்தாலும் பெருமையாலும் கவர முடியாது என்பதை நாம் அனைவரும் அறிவோம். அவர் உங்கள் பரிசுகளை கூட பார்க்க மாட்டார். உங்களுடைய இந்த பரிசுகள் அனைத்தும் கிருஷ்ணரை உங்கள் பக்கம் கொண்டு வராது அல்லது துரியோதனனுக்கு ஆதரவாக பேச வைக்காது. அதற்கு பதிலாக பாண்டவர்கள் விரும்புவதை கொடுங்கள். கிருஷ்ணர் உங்கள் மகன்களை காப்பாற்றுவதன் மூலம் நிச்சயமாக உங்களுக்கு உதவுவார் என்றார் விதுரர். அமைதியாக இருந்த பிதாமகர், ஓ ராஜா, துரியோதனன் திரௌபதிக்கும் அவளுடைய கணவர்களுக்கும் செய்ததற்கு பிறகும் பாண்டவர்கள் இன்னும் அமைதியை விரும்புகின்றனர். உங்கள் மகன்களை மன்னித்து 5 கிராமங்களை மட்டுமே கேட்டார்கள். தவறு நம் பக்கம் இருந்தாலும் நீங்கள் அவர்களுடன் சமாதானம் செய்ய ஆர்வமாக இல்லை. உங்கள் செல்வத்தை காட்டுவது கிருஷ்ணரை உங்கள் பக்கம் கொண்டு வரும் என்று நீங்கள் நினைத்தால் நீங்கள் நினைப்பது முட்டாள்தனம் என்று நான் சொல்ல முடியும். பக்தி மற்றும் அன்பு மட்டுமே கிருஷ்ணர் சரணடைவதற்கு காரணம். கிருஷ்ணரின் உன்னதம் அப்படித்தான். அர்ஜுனனும் திரௌபதியும் கிருஷ்ணருக்கு தங்களை அர்ப்பணித்துக் கொண்டனர். எனவே என்னை நம்புங்கள், நீங்கள் கிருஷ்ணரை பாண்டவர்களிடமிருந்து பிரிக்க முடியாது. உங்கள் இந்த முட்டாள்தனமான செயல்கள் உங்கள் மகன்கள், பேரன்கள் மற்றும் உறவினர்களின் அழிவுக்கு மட்டுமே வழிவகுக்கும். இந்த முட்டாள்தனத்திற்கு பதிலாக கிருஷ்ணரின் விருப்பத்தை மதித்து பாண்டவர்களுடன் சமாதானமாக செல்லுங்கள். அவர்களுக்கு 5 கிராமங்களை அல்லது குறைந்தபட்சம் இந்திரபிரஸ்தத்தை கொடுங்கள். அந்த வழியில் நீங்கள் கிருஷ்ணரின் இதயத்தில் மரியாதையை பெறலாம். மேலும் உங்கள் மகன்களையும் பேரன்களையும் காப்பாற்ற முடியும். மேலும் நீங்கள் விரும்பும் சிம்மாசனம் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். ஒரு தந்தையாக இருந்து உங்கள் மகன்களை பாதுகாக்கும் நடவடிக்கைகளில் ஈடுபடுங்கள் என்றார் பிதாமகர்.
துரோணாச்சாரியார் பிதாமகர் மற்றும் விதுரரை ஆதரித்து பேசினார். ஓ ராஜா, கிருஷ்ணருக்கு வஞ்சகத்திற்கும் நேர்மைக்கும் உள்ள வித்தியாசம் தெரியும். விதுரர் மற்றும் பிதாமகரின் வார்த்தைகளை கேளுங்கள். பாண்டவர்களுடன் சமாதானமாக செல்லுங்கள். கிருஷ்ணரின் விருப்பத்தை ஏற்றுக்கொள். உங்கள் மகன்களை காப்பாற்ற இதுவே ஒரே வழி என்றார். இவ்வளவு நேரமும் அமைதியாக இருந்த துரியோதனன் தன் இருக்கையிலிருந்து எழுந்து நின்று சொன்னான். ஓ பூமியின் பெரிய ஆத்மாக்களே, உங்கள் வார்த்தைகளை நான் ஏற்றுக்கொள்கிறேன். கிருஷ்ணரை பாண்டவர்களிடமிருந்து பிரிக்க முடியாது. தந்தையின் செயல்கள் கிருஷ்ணரை ஈர்க்காது. ஆனால் உங்களைப் போல நான் அவரை வணங்க முடியாது. எனக்கு அவர் அதிர்ஷ்டசாலியான ஒரு கோபாலர். நீங்கள் அனைவரும் அவரது வலிமை, அவரது மந்திரம், அவரது நாராயணி சேனை மற்றும் அவரது வசீகரத்திற்கு பயப்படுகிறீர்கள். நான் அவரை பற்றி பயப்படவில்லை. ஒரு க்ஷத்திரியனுக்கு பயப்படுவது அவமானம். அவரது வலிமைக்கு பயந்து அவர் சொல்வதை ஏற்றுக்கொள்வது எனக்கும் எனது க்ஷத்திரிய தர்மத்திற்கும் அவமானம். நான் அவரிடம் சரணடைந்ததை கேள்விப்படும்போது மக்கள் என்னை அவமதிப்பார்கள். நிச்சயமாக போர் நடக்கும். எனவே அவரது கவர்ச்சியும் தந்திரங்களும் இந்த முறை வேலை செய்யப் போவதில்லை. ஏனெனில் அவர் தோல்வியுடன் திரும்பப் போகிறார் என்றான். இதை கேட்ட பிதாமகர், துரியோதனா, கிருஷ்ணர் உங்கள் இறுதி பாதுகாவலர். அவரது வருகை ஒரு ராஜாவாக மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ உங்களுக்கு ஒரே வாய்ப்பு. நீங்கள் அவரை மதிக்கிறீர்களா அல்லது அவமரியாதை செய்கிறீர்களா? அது அவருக்கு ஒரு பொருட்டல்ல. ஆனால் உங்கள் முதியவருக்காக, உங்கள் தாயாருக்காக இந்த ஒரு முறை கிருஷ்ணரின் வார்த்தைகளை கேட்டு அமைதியுடன் செல்லுங்கள். அது உங்களுக்கு மட்டுமே பயனளிக்கும் என்றார். பிதாமகரே, பாண்டவர்களுடன் என் சொத்தை பகிர்ந்து கொண்டு என்னால் வாழ முடியாது. அந்த கிருஷ்ணரால் நீங்கள் அனைவரும் பாண்டவர்களை ஆதரிக்கிறீர்கள். கிருஷ்ணர் அவர்கள் பக்கத்தில் இருப்பதால் பாண்டவர்கள் வெற்றி பெறுவார்கள் என்று நீங்கள் அனைவரும் அஞ்சுகிறீர்கள். என்னை நம்புங்கள். கிருஷ்ணரை விட சிறந்த தந்திரக்காரரான மாமா சகுனி எங்களிடம் இருக்கிறார். எங்கள் பக்கத்தில் வலிமை மிக்க நாராயணி சேனை இருக்கிறது. கிருஷ்ணர் ஒரு தேரோட்டியாக மட்டுமே பங்கேற்கப் போகிறார். என் குரு கிருஷ்ணரின் சகோதரர் பலராமன் வலிமை மிக்கவர். அவர் ஒரு செல்வாக்கு மிக்க போர் வீரர். அவரின் ஆசி எப்போதும் எனக்கு கிடைக்கும். இந்த கிருஷ்ணருக்கு வசீகரமான புன்னகையும் கவர்ச்சியும் மட்டுமே உள்ளது. நாளை உங்கள் அனைவருக்கும் யார் வலிமையானவர், யார் பலவீனமானவர் என்பதை நான் நிரூபிப்பேன். அந்த கிருஷ்ணரை உங்கள் அனைவருக்கும் முன்னால் சிறையில் அடைத்து என் வீரத்தை நிரூபிப்பேன். குறைந்தபட்சம் அதை கண்டால் நீங்கள் அனைவரும் பாண்டவர்களை எதிர்த்து போராட தூண்டப்படுவீர்கள் என்று நம்புகிறேன். அவ்வாறு செய்வதன் மூலம் வெண்ணெய் திருடனை பார்த்து பயந்து என் திறமைகள் மற்றும் பலத்தை பற்றி முட்டாள்தனமாக நினைத்ததற்காக நீங்கள் அனைவரும் வெட்கப்படுவீர்கள். அந்த கிருஷ்ணரை பற்றி எனக்கு எந்த பயமும் இல்லை என்று ஆணவமாக துரியோதனன் கூறினான். துரியோதனனின் வார்த்தைகளை கேட்டு சபையில் இருந்த அனைவரும் திகைத்து போனார்கள். மகனே துரியோதனா, அப்படி ஒருபோதும் பேசாதே, அப்படி நினைக்காதே. அவர் ஹஸ்தினாபூருக்கு அமைதி தூதராக வருகிறார். இங்குள்ள அனைவராலும் நேசிக்கப்பட்டு மதிக்கப்படுகிறார். மேலும் கிருஷ்ணரை விட நாராயணி சேனையை விரும்பியதும் நீதான். அர்ஜுனன் நாராயணி சேனையை விட கிருஷ்ணரை கேட்டபோது கிருஷ்ணரை இழந்ததற்காக நீ வருத்தப்படவில்லை.
பாண்டவர்களின் பக்கம் இருப்பது அவர் தவறு அல்ல. எல்லாவற்றிற்கும் மேலாக அவர் நம் உறவினர். அவரை ஒரு விருந்தினராக நடத்து, கொஞ்சம் மரியாதை காட்டு. நாம் நம் ஆன்மாவை பாவங்களால் சாயமிட்டுள்ளோம். அடுக்கை தடிமனாக்காதே. உன் நடவடிக்கைகள் நம் அனைவரையும் தவிர்க்க முடியாத மரணத்திற்கு இழுத்துச் செல்லும் என்று மன்னர் துயரத்துடன் பேசினார். அப்பா, வருங்கால ராஜாவா, உங்களைப் போல எனக்கும் அந்த கிருஷ்ணரை பற்றி எந்த பயமும் இல்லை. நீங்க எல்லாரும் அவரை கடவுள் என்று நினைக்கிறீர்கள். அவரே நம்மை படைப்பாளி, பாதுகாவலர் என்று நீங்க எல்லாரும் நம்புகிறீர்கள். நீங்கள் அனைவரும் நினைப்பது தவறு என்று நான் நிரூபிப்பேன் என்று துரியோதனன் ஆணவத்துடன் பேசினான். துரியோதனா, கிருஷ்ணரிடம் நாம் வைத்திருப்பது பயமல்ல, அது பக்தி, விசுவாசம், சரணாகதி. முட்டாள்தனமாக எதையும் செய்யாதே, எதையும் முட்டாள்தனமாக நினைக்காதே. ஏனென்றால் அது நடப்பதற்கு முன்பே அவருக்கு எல்லாம் தெரிந்துவிடும் என்று விதுரர் துரியோதனனை எச்சரித்தார். ஆ, இப்போது எனக்கு புரிகிறது. உன் வார்த்தைகளை கேட்பதால் தான் என் தந்தையும் கிருஷ்ணாவை பற்றி பயப்படுகிறார் என்று துரியோதனன் தன் நிலை மட்டத்திலிருந்து இறங்காமல் பேசினான். துரியோதனா, பிதாமகர் கர்ஜித்தார். கிருஷ்ணரை பற்றி நீ பேசும் ஒவ்வொரு வார்த்தையாலும் நீ உன் மரணத்தை வரவேற்கிறாய் என்பதை நினைவில் கொள். பின்னர் அவர் ராஜாவை நோக்கி திரும்பி, திருதராஷ்டிரா, உங்கள் மகன் முற்றிலுமாக சுயநினைவை இழந்துவிட்டான். அவன் தன் சகோதரர்கள், மகன், சீடர்கள், உறவினர்கள் மற்றும் நண்பர்களைப் பற்றி யோசிக்கவில்லை. அவன் மீட்பு பகுதியை தாண்டிச் செல்கிறான். உடனடியாக அவனை தடுத்து நிறுத்து அல்லது எதிர்காலத்தில் உங்கள் மகன்களின் மரணத்திற்காக துக்கப்பட தயாராக இரு என்றார். ஆவேசமாக பேசிய பிதாமகர் பீஷ்மர் நீதிமன்ற அறையை விட்டு வேகமாக வெளியேறினார். கிருஷ்ணரை சிறையில் அடைக்கும் தனது திட்டங்களைத் தொடர துரியோதனன் தனது மாமா சகுனியுடன் நீதிமன்ற அறையை விட்டு வெளியேறினார். துரியோதனனின் அணுகுமுறை மற்றும் அது ஏற்படுத்தக்கூடிய விளைவுகள் குறித்து கவலைப்பட்டு மன்னர் திருதராஷ்டிரன் தூக்கமில்லாமல் கலக்கத்துடன் இருந்ததால் இரவு நீண்டதாக தோன்றியது.
கிருஷ்ணரை பிடிப்பதற்கான திட்டங்களைப் பற்றி விவாதிக்க துரியோதனன், மாமா சகுனி மற்றும் துச்சாதனன் ஆகியோர் துரியோதனனின் அறையில் கூடினர். இரவு வெகு நேரமாகிவிட்டது. இன்னும் இந்த மக்கள் விழித்திருக்கிறார்கள், தங்கள் வீடுகளை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர் ஒவ்வொருவரின் வீட்டிற்கும் தனித்தனியாகச் செல்வது போல என்று அரண்மனை மாடியில் இருந்து துச்சாதனன் மக்களை பார்த்து பரிகாசமாகவும் ஏளனமாகவும் கேட்டான். அவர்களை மறந்துடு, இங்கே கவனம் செலுத்து தம்பி. நமக்கு குறைவான நேரமே இருக்கிறது. தன் சகோதரனை எச்சரித்த துரியோதனன் சகுனியை நோக்கி திரும்பி, இந்த திட்டத்தில் உனக்கு உறுதி இருக்கிறதா? ஏன் அவரை அனைவரின் முன்னிலையிலும் பிடிக்கக்கூடாது என்றான். ஓ துரியோதனா, கிருஷ்ணரை நம்மை போல நினைக்காத. அவர் கற்பனை செய்ய முடியாத காரியங்களைச் செய்ய வல்லவர். இதுவரை இல்லாத அளவுக்கு சிறந்த தந்திரக்காரர், மாயத்தோற்றக்காரர்.
தலைமை வித்தைக்காரர். மேலும் அந்த கழுகு கண்ணுள்ள பிதாமகன் நமது வீரர்களை நீதிமன்றத்தின் முன் கவனித்தால் அவர் அவர்களை வெளியேறச் சொல்வார். வீரர்களும் அவரது கட்டளைகளை பின்பற்றுவார்கள். பிறகு நீதிமன்ற அறையில் முன்னேற்றம் எப்படி இருக்கும் என்று சகுனி விசாரித்தார். ஓ, அவர்கள் நீதிமன்ற அறையை அலங்கரிக்கிறார்கள் என்று துச்சாதனன் அலட்சியமாக பதிலளித்தான். துச்சாதனா, அவர் நம்ம திட்டத்தின் முன்னேற்றம் பத்தி கேட்கிறார் என்று துரியோதனன் கத்தினான். துரியோதனன் சகுனியிடம், ஓ மாமா, நான் நம் ஆட்களிடம் கிருஷ்ணரின் இருக்கை இருக்கும் ராஜாவின் சிம்மாசனத்திற்கு அருகில் ஒரு குழி தோண்டச் சொன்னேன். அது சூரிய அஸ்தமனத்திற்கு முன் செய்யப்படும். அந்த துளை தளர்வாக பொருத்தப்பட்ட மரப்பலகையை பயன்படுத்தி மூடப்படும். மேலும் ஒரு மிகவும் அலங்கரிக்கப்பட்ட கம்பளம் அதை முழுவதுமாக மூடும். அதன் மேலே அவரது நாற்காலி வைக்கப்படும். துச்சாதனன் தொடர்ந்தான். அவன் குழியில் விழுந்தவுடன் அவனை பிடிக்க எங்கள் விசுவாசமான வீரர்களில் சிலரை நான் கூட்டி வருவேன். வீரர்கள் ஆயுதங்களுடனும் சங்கிலிகளுடனும் காத்திருப்பார்கள். நாளைய தினம் அனைவருக்கும் மறக்க முடியாத நாளாக இருக்கப் போகிறது. ஒருவேளை ஒரு பேய் பிடித்த நாளாக இருக்கும் என்று சகுனி தந்திரமாக சிரித்தான். எங்களுக்கு இது மிகவும் மகிழ்ச்சிக்குரிய மற்றும் பொக்கிஷமான நாளாக இருக்கும் என்று துச்சாதனன் சிரித்தான். கிருஷ்ணரை எழுப்ப ஆவலுடன் கிழக்கில் சூரியன் உதித்தது. கிருஷ்ணர் தனது காலை பிரார்த்தனையை முடித்துவிட்டு காலை உணவை உட்கொண்டார். பிராமணர்களிடமிருந்தும் விருகாஸ்தல மக்களிடமிருந்தும் விடைபெற்று அவர் ஹஸ்தினாபுரத்திற்கு புறப்பட்டார். கிருஷ்ணரை வரவேற்க ஹஸ்தினாபுரம் முழுவதும் பிரகாசமான தோட்டத்துடன் ஜொலித்தது. புதிய ஆடைகளை அணிந்த மக்கள் கிருஷ்ணரை வரவேற்க காத்திருந்தனர். கிருஷ்ணரின் வருகையை கொண்டாடும் விதமாக நகரம் முழுவதும் பண்டிகை மனநிலையில் களைப்பாக இருந்தது. பிதாமகர் பீஷ்மர், துரோணாச்சாரியார், கிருபாச்சாரியார் மற்றும் துரியோதனனைத் தவிர மன்னர் திருதராஷ்டிரரின் மகன்கள் கிருஷ்ணரை வரவேற்க நகர வாயில்களுக்கு முன்னால் கூடினர். பாட்டன் பீஷ்மரின் வருகையைக் கண்டு மக்களும் மலர்களுடன் தெருக்களில் கூடினர். கிருஷ்ணரின் வருகையை குறிக்கும் சங்கு ஊதப்பட்டவுடன் நகரம் முழுவதும் உற்சாகமாக இருந்தது. அனைவரும் தெருக்களில் கூடினர். ஆண்கள் வேலைக்குச் செல்லவில்லை, பெண்கள் தங்கள் வீட்டு வேலைகளைச் செய்யவில்லை, இளைஞர்களும் குழந்தைகளும் கூட வேடிக்கை பார்க்கவும் விளையாடவும் செல்லவில்லை. கிருஷ்ணரை வரவேற்கவும் அவரை பார்க்கவும் அனைவரும் தெருக்களில் இருந்தனர். பாட்டன் பீஷ்மர் கிருஷ்ணருக்கு அன்பான வரவேற்பு அளித்தார். கிருஷ்ணரின் தேரைத் தொடர்ந்து துரோணாச்சாரியாரும் பிதாமகரும் கிருஷ்ணரை முன்னால் அழைத்துச் செல்ல ராஜாவின் மகன்கள் தங்கள் குதிரைகளில் ஏறினர். கிருஷ்ணரின் தேர் நகரத்திற்குள் நுழைந்தது. கூடியிருந்த கூட்டம் சத்தமாக கிருஷ்ணரின் பெயரைச் சொல்லி ஆரவாரம் செய்து அவர்கள் கொண்டு வந்த மலர்கள் மற்றும் மாலைகளால் அவர் மீது பொழிந்தது. நகரம் மலர்களால் மட்டுமல்ல, விலை மதிப்பற்ற ரத்தினங்கள் மற்றும் முத்துக்களாலும் அழகாக அலங்கரிக்கப்பட்டிருந்தாலும் கிருஷ்ணர் சிறிதும் ஈர்க்கப்பட்டதாகத் தெரியவில்லை.
அவர் ஒரு பார்வை கூட பார்க்க விரும்பவில்லை. அலங்காரங்களுக்கு பதிலாக கிருஷ்ணர் ஹஸ்தினாபுரத்தின் மகிழ்ச்சி அடைந்த மக்கள் மீது மட்டுமே தனது கண்களை வைத்திருந்தார். ஹஸ்தினாபுரத்தின் ஒவ்வொரு குடிமகனும் கிருஷ்ணரை காணும் வகையில் தாருகன் கிருஷ்ணரின் தேரை மெதுவாக ஓட்டிச் சென்றார். தேர் அரண்மனை வாயிலை அடைந்தது. மன்னர் திருதராஷ்டிரன், ராணி காந்தாரி, மாதா குந்தி, துரியோதனன், விதுரன், அஸ்வத்தாமன் மற்றும் சகுனி ஆகியோருடன் கிருஷ்ணரை வரவேற்றார். மன்னர் திருதராஷ்டிரன் மற்றும் கூடியிருந்த அனைவரும் கிருஷ்ணரின் வருகையை வரவேற்றனர். மன்னரே கிருஷ்ணரை நீதிமன்ற அறைக்கு அழைத்துச் சென்றார். மன்னர் திருதராஷ்டிரன் கிருஷ்ணருக்கு பரிசுகளை வழங்கி கௌரவித்தார். கிருஷ்ணர் மன்னர், துறவிகள், பிதாமகர், துரோணாச்சாரியார் மற்றும் அனைவருடனும் நேரத்தைச் செலவிட்டார். பிதாமகர் மற்றும் துரோணாச்சாரியார் பாண்டவர்களின் நலனை பற்றி விசாரித்தனர். பின்னர் கிருஷ்ணர் மன்னரிடம் அனுமதி பெற்று மாதா குந்தியின் அறைக்குச் சென்றார். மாதா குந்தி மற்றும் ராணி காந்தாரியுடன் நேரத்தைச் செலவிட்ட கிருஷ்ணர் விடை பெற்று மீண்டும் அரசவைக்குச் சென்றார். கூடியிருந்த அனைவரையும் வாழ்த்தி கிருஷ்ணர் பேசினார். ஓ ராஜா, நான் இப்போது விடுப்பு எடுக்கிறேன். நாளை காலை உங்கள் அனைவரையும் நீதிமன்றத்தில் சந்திப்பேன் என்றார். தன் சிம்மாசனத்தில் அமர்ந்து கொண்டு துரியோதனன் பேசினான். ஓ கிருஷ்ணா, நீ தங்குவதற்கு நாங்கள் ஏற்பாடு செய்துள்ளோம். நீ இங்கே உணவு உண்டு ஓய்வெடுக்கலாம். உனக்காக சுவையான உணவை நாங்கள் தயார் செய்துள்ளோம் என்று கூறினார். இதை கேட்டு கிருஷ்ணர் சிரித்தார். துரியோதனா, நீங்கள் மிகவும் அன்பானவர். ஆனால் நான் இங்கே ஒரு உறவினராக இல்லாமல் அமைதியின் தூதராக இருப்பதால் எனக்கு இங்கே உணவு கிடைக்காது. நான் இங்கே தங்கவும் முடியாது. ஒரு தூதர் தங்கள் பணி வெற்றி பெறும் வரை சாப்பிடவோ அல்லது இன்பம் அனுபவிக்கவோ கூடாது. நான் பாண்டவர்களின் சார்பாக இங்கே இருக்கிறேன். நீங்கள் அவர்கள் மீது நியாயமற்ற வெறுப்பை கொண்டிருக்கிறீர்கள். எனவே உங்கள் உணவையும் இன்பங்களையும் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. நான் விதுரரின் இல்லத்தில் தங்குவேன். நான் இப்போது விடைபெறுகிறேன் என்றார். கிருஷ்ணர் விடைபெற்றுக் கொண்டு விதுரன் மற்றும் குந்தியுடன் அரண்மனையை விட்டு வெளியேறினார். கிருஷ்ணர் அரண்மனை வாயில்களிலிருந்து விதுரரின் வீட்டை அடையும் வரை மக்கள் அவரை பின்தொடர்ந்தனர். விதுரரின் வீட்டின் முன் கூடியிருந்த அனைவரையும் கிருஷ்ணர் மகிழ்ச்சி நிறைந்த இதயத்துடன் ஆசீர்வதித்தார். விதுரரும் சத்திகையும் தங்கள் ஊழியர்களுடன் பக்தர்களுக்கு உணவு, தங்கம் மற்றும் விலை மதிப்பற்ற ரத்தினங்களை வழங்கினர். கிருஷ்ணர் தனது இல்லத்தில் தங்கியதில் மகிழ்ச்சியடைந்த விதுரர் அதே நேரத்தில் கிருஷ்ணரை அன்புடன் வரவேற்றார். அவர் கிருஷ்ணருக்கு தேனும் தயிரும் வழங்கினார். எனது மகிழ்ச்சியையும் பேரின்பத்தையும் விவரிக்க எனக்கு வார்த்தைகள் இல்லை. நீங்கள் என் வீட்டில் தங்கியிருப்பது எனக்கு மிகவும் பாக்கியம். துவாரகையிலுள்ள உங்கள் அரண்மனையுடன் அல்லது நீங்கள் இங்கு தங்குவதற்கு தயாரிக்கப்பட்ட மாளிகையுடன் ஒப்பிடும்போது எனது வீடு ஒரு சிறிய குடிசை.
எனது மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. ஓ கிருஷ்ணா, தயங்காமல் கேளுங்கள். உங்கள் தங்குதலை வசதியாக மாற்ற நான் எல்லாவற்றையும் செய்வேன் என்று விதுரர் மகிழ்ச்சியுடன் பேசினார். கிருஷ்ணரின் தொந்தரவு இல்லாத தங்குதலுக்காக விதுரன் மிகுந்த கவனத்துடன் எல்லாவற்றையும் கவனித்துக் கொண்டான். குந்தியும் விதுரரின் மனைவியும் அனைவருக்கும் சுவையான இரவு உணவை தயாரித்தனர். பிராமணர்களை நல்ல உணவை கொடுத்து மகிழ்வித்த பிறகு அனைவரும் ஒன்றாக உணவருந்தினர். சாப்பிட்ட பிறகு கிருஷ்ணரும் விதுரரும் மாடி தோட்டத்தில் புத்துணர்ச்சிக்காக அமர்ந்தனர். விதுரன் கிருஷ்ணருக்காக ஆரஞ்சு, வாழைப்பழங்கள் மற்றும் திராட்சைகளை உரித்துக் கொண்டிருந்தான். விதுரன் கிருஷ்ணரிடமிருந்து கண்களை எடுக்கவே இல்லை. கிருஷ்ணரின் முகத்தில் ஏற்பட்ட லேசான முகபாவனை மாற்றத்தையும் விதுரன் கவனித்தான். விதுரன் கிருஷ்ணரிடமிருந்து கண்களை எடுக்காமல் தன்னை மகிழ்வித்தான். சில சமயங்களில் பழத்திற்கு பதிலாக வாழைப்பழத்தோலை கொடுத்தான். கிருஷ்ணரும் ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் தோலை சாப்பிட்டார். கிருஷ்ணருக்கு அது தெரிந்திருந்தாலும் அவர் தனக்குள் சிரித்துக் கொண்டார். எதையும் கவனிக்காதது போல் நடந்து கொண்டார். ஓ மாதவா, துரியோதனன் உன்னை அவமதித்ததற்கு மன்னிப்பாயாக. அவனுடைய அகங்காரம் அவனை அழிவின் பாதையில் இட்டுச் செல்கிறது. காந்தார மன்னன் சகுனியும் துரியோதனனின் மனதில் தீய எண்ணங்களை பதிக்கிறான். பல வருட பயிற்சியும் சகுனியின் வார்த்தைகளும் செயல்பாடுகளும் துரியோதனனை ஒரு தீயவனாக மாற்றியுள்ளன. அவன் ஒருபோதும் பெரியவர்களின் வார்த்தைகளை கேட்பதில்லை. அவன் அனைவரையும் அவமதிக்கிறான். தன் தந்தையின் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிவதையும் நிறுத்திவிட்டான். அவனுக்கு அவன் மட்டுமே புத்திசாலி மற்றும் திறமையானவன் என்று எண்ணுகிறான். விகர்ணனை தவிர மற்ற சகோதரர்களும் கூட அவனை பின்பற்றுகின்றனர். விகர்ணன் உண்மையை புரிந்து கொள்கிறான். ஆனால் அவன் வார்த்தைகளை துரியோதனன் ஒருபோதும் கேட்பதில்லை. அவன் பேராசை, ஆசை, அரியணை மற்றும் அகங்காரத்தால் முற்றிலும் வெறி கொண்டவன். அமைதி அடைய முடியாதவன் என்று நான் நம்புகிறேன். குறிப்பாக துரியோதனனும் சகுனியும் தங்கள் பைத்தியக்காரத்தனத்தை நிறுத்தவில்லை என்றார் விதுரர். கிருஷ்ணர் சிரித்தார். ஓ விதுரா, துரியோதனனின் இதயத்தில் உள்ள தீமையை நான் அறிவேன். அவர் அமைதிக்கு தயாராக இருக்க மாட்டார் என்பது எனக்கு தெரியும். ஆனாலும் நான் ஹஸ்தினாபுரத்திற்குச் சென்றேன். பிதாமகர், துரோணாச்சாரியார், உங்களுடையது அல்லது ராஜாவின் ஞான வார்த்தைகள் அனைத்தும் துரியோதனனை எந்த விதத்திலும் பாதிக்கவில்லை. இனிமேலும் அப்படி நடக்கப் போவதில்லை. அந்த வார்த்தைகள் மழைநீரைச் சுமந்து செல்லும் மேகங்களைப் போன்றவை. மேகங்கள் பூமியில் மட்டுமே தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆனால் அது மேலே உள்ள வானத்தை பாதிக்காது. இந்த விஷயத்தில் துரியோதனன்தான் வானம். துரியோதனன் என் வார்த்தைகளை கேட்கத் தவறினால் அது விதியின் செயல் மட்டுமே.
ஹஸ்தினாபுரத்தின் மீது போர் தொடுக்கப்பட்டால் அதற்கு காரணம் துரியோதனனும் சகுனியும் தான். எதுவாக இருந்தாலும் பூமியில் தர்மம் நிலைத்திருக்கும் என்பதில் எனக்கு முழு நம்பிக்கை உள்ளது. துரதிருஷ்டவசமாக உலக அழிவு நெருங்கிவிட்டது. ராஜாவாக ஆட்சி செய்ய வேண்டும் என்ற ஒரு மனிதனின் பேராசையால் இவை அனைத்தும் நடக்கின்றன. உண்மையிலேயே விதுரா, ஒரு பெண்ணை அவமதிப்பதும் பேராசை கொள்வதும் உண்மையில் மிக மோசமான பாவம். துரியோதனன் துரதிருஷ்டவசமாக இரண்டு பாவங்களையும் செய்துவிட்டான். நாளை துரியோதனனின் நடத்தை உலகின் தலைவிதியை தீர்மானிக்கப் போகிறது என்று கிருஷ்ணர் கவலையுடன் கூறினார். விதுரன் கிருஷ்ணரிடம் அனுமதி பெற்று தனது அறைக்குச் சென்றான். கிருஷ்ணனும் அன்றைய தினம் ஓய்வெடுத்து நல்ல தூக்கம் வருவதற்காக தனது படுக்கைக்குச் சென்றார். ஏனென்றால் அடுத்த நாள் ஒரு பெரிய நாளாக இருக்கப் போகிறது என்பது அவருக்கு தெரியும். அடுத்த பதிவில் கிருஷ்ணரை கட்டி போட்ட துரியோதனன் மற்றும் கிருஷ்ணரின் விஸ்வரூப தரிசனத்தை பற்றி பார்ப்போம். மறக்காமல் ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா என்று கமெண்ட் பண்ணுங்க.